மூத்த அரசியல்வாதியும் புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி உண்மையில் ஆண் மகனாக கிருஷ்ணசாமி ஒரு அறிக்கை விட்டிருக்கார். காவல்துறை ஏன் சீமானை கைது செய்யவில்லை? பாராட்டுறேன் அந்த மனுஷனை. பல தேர்தல்களை எதிர்கொண்டவர், சட்டமன்ற உறுப்பினராக சட்டசபையில் தனது உரிமைக்காகவும் தனது குலத்துக்காகவும் தனது சமூகத்துக்காகவும் குரல் கொடுத்த மனுஷன். ஒரு மருத்துவர், உன்ன மாதிரி டுட்டோரியல்ல படிச்சுட்டு வந்தவன் கிடையாது. ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் அந்த ஆளு. யாரா நீ? சீமான்ங்கிறவன் யாரு நீ? யாரு நீ? உன்னுடைய பேர் என்ன? உன்னுடைய மதம் என்ன? உன்னுடைய சாதி என்ன? நாயே நாயே, கல்லிருக்கும் நாடார் வம்சத்துக்கும் உனக்கும் என்னடா சமூகம்? உன் மாமியார் வயசோட உன் வயசு அதிகன்றான் கணக்கு எடுத்து பார்த்தா. ஒரு பச்சை புள்ளைய ஏமாத்தி அதுக்கு ரெண்டு குழந்தைய கொடுத்து தான் பொண்டாட்டி. அப்போ உனக்கு எத்தனை பொண்டாட்டிடா? நீ எல்லாம் ஆண்மகன் சொல்லிக்கிட்டு காவல்துறை வெட்டுவ.